அதாங்க சார், ஒரே நிமிஷம். சார் சொல்லுங்க சார். வணக்கம்
சார். சார் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு சார். இப்போ நம்ம வீட்டுக்கு பூஜை இங்க வீட்டில் தான் சார் இந்த வருஷம் நம்ம டூல்ஸ் வச்சு போடுற மாதிரி இருக்கு சார். இந்த வருஷம் பூஜை இங்க போட்டலாம் சார். நம்ம கடைக்கிட்ட வந்து சும்மா ஒரு சின்ன படையல் மாதிரி போட்டுடலாமா சார்? நம்ம இன்னும் எதுவும் பண்ணாம இருக்கோம் அப்படின்னு
படையல் மாதிரி வச்சுக்கலாம்.
ஒரு சின்ன ஒரு படையல் போட்டு பண்ணிட்டு
பூசணிக்காய் கூட ஒண்ணு உள்ள வச்சிருங்க சார். பூசணிக்காய் உள்ள வச்சிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அது பண்ணிக்கலாம். பூசணிக்காய் கூட ஒண்ணு உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிடலாம், தப்பு கிடையாது. நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க சார், தனிப்பட்ட முறையில பேசுங்க சார்.
அங்க ஒரு பூசணிக்காவும் வீட்டுல.
தனிப்பட்ட முறையில பேசுங்க, நான் சொல்றேன் சார்.
சரிங்க சரிங்க சரிங்க
ரொம்ப யோசிக்காது, ரிலாக்ஸா விட்டுருங்க. கடை ஓபன் பண்றதை பத்தி நம்ம பேசிக்கலாம், அதை பத்தி யோசிக்கலாம். ஓகே ஓகே சார், வணக்கம்.
சரிங்க.
இந்த பயிற்சி வகுப்பு பத்தியான உங்களோட மேலான கருத்துக்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இதுக்கப்புறம் எதிர்காலத்துல அந்த ஆன்மீக பயிற்சி வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கு பூஜை பத்தி வரப்போகுது. சங்கு பூஜை வந்து வரப்போகுது. இதுக்கப்புறம் அந்த தன ஆகர்ஷண குபேர பூஜைன்னு சொல்லி ஒண்ணு வரப்போகுது. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை, அல்லது ரெண்டுமே சேர்த்து எடுக்கலாமா, இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அதுவும் சேர்த்து எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா தீபாவளி அப்போ அதை பண்ணோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். லக்ஷ்மி குபேர பூஜை வந்து தீபாவளி அப்போ பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்குன்னு சில ஐட்டம்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதை நான் பார்த்துட்டு சொல்றேன், என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு சொல்றேன். அதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன், எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி சொல்றேன். அடுத்தடுத்து கிளாஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. சரிங்களா? அதனால இப்ப என்னன்னா, ஒரு பொதுப்படையா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். அதுக்குன்னு ஒரு நம்ம ஒரு தட்சிணை அப்படிங்கறது வாங்கிட்டு அதை சொல்லும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு வந்து சரியா இருக்கும். சரிங்களா? இப்போ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்களா இல்லையா? இப்ப நம்ம வாங்கின ஃபீஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா?
எடுத்து போட.
நிறைய தகவல் வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார். ஏன்னா நான் கடவுளுக்கு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துலயே நாங்க அதை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு எல்லாம் காலி பண்ணிடுவோம். எனக்கு தெரியாது அது பிரசாதம் அவருடைய அம்சம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்க இம்மீடியட்டா எடுத்து சாப்பிட்டுருவோம்.
ம்
அதை எறும்பு வந்துரும் சொல்லிட்டு.
ம் ம்
இப்ப இவ்வளவு நாள் சத்தியமா எனக்கு தெரியாது. பட் இனிமேட் நான் அதை தப்பு பண்ண மாட்டேன்.
எறும்பு வரணும் மேடம். எறும்பு தான் அந்த ஜீவகாந்த ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர்றது எறும்பு.
ஓகே, ஓகேங்க சார்.
சரிங்களா? அந்த மாதிரி அதை பாத்துக்குவோம்.
சார் அப்ப நைவேத்தியமா வைக்கிறது எறும்பு சாப்பிட்டா நல்லதுங்க தானே?
நல்லதுதான், நல்லதுதான், ஒன்றும் தப்பு இல்லை.
ஒரு General
Okay sir.
கோயில்ல பூஜை பண்ற நைவேத்தியமே வந்து ஸ்தல விருட்சத்துக்கு போடுறோம், கோயில் குடத்துல தான் போடுறோம். விநியோகத்துக்கு கொடுக்கறது, விநியோகத்துக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து தனியா நாங்க ப்ரிப்பேர் பண்றது அப்படியே தான் கொடுக்குறோமே ஒழிய சும்மா ஒரு இதே சுவாமிக்கு முன்னாடி வச்சு கொடுப்பாங்க.
ம்
ஆனா சாமிக்கு இது பண்ணது வந்து அப்படி விநியோகம் கொடுக்கறது இல்லை சார்.
ம்
எந்த கோயிலையும் கொடுக்கறது அது ஒரு ஸ்வீட் சொல்லி ஆகமம் சொல்லி திரும்ப அதை சொல்லி கொடுக்குறாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
அது இருக்கு சார்.
அதான் அதான்.
அப்புறம் இன்னைக்கு கிளாஸ்ல நான் ஒரு
ஏன்னா நம்ம ஃபாலோ பண்றோம் சார், அதனால அதை சொல்லணுமா இல்லையா? நம்ம ஃபாலோ பண்றதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா தானே தெரியும். அதுக்காக தான் நான் சொல்றது.
சார்
ஏன்னா நீங்க உங்களுக்கு கோயில் அர்ச்சகரா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இப்ப உங்களுக்கே நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லைங்களா?
யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார். இதுல வந்து ஒரு டிப்ஸ் மட்டும் நான் சொல்லாமா சார்?
ம் சொல்லுங்க சார், தாராளமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அதனால ஒண்ணு.
அந்த விநாயகர் பிடிச்சி வைக்கிறாங்கல்ல சார், மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சா வந்து எல்லா யோகங்களும் வரும்.
ஆமா
அது வீட்டுல பூஜை பண்ணும்போது வெள்ளி தட்டு இருந்தா அதுல பிடிச்சு வச்சு பண்ணும்போது அந்த அடுத்த பூஜை ஏதாவது செய்யற வரைக்கும் ஐஸ்வர்யம் தங்கும் சார்.
ஆமா, ம், சூப்பர் சார், அதை எடுத்துக்கலாம் சார்.
அதனால அதாவது வெள்ளித்தட்டு, நம்ம வெள்ளித்தட்டு இருந்தா அந்த வெள்ளித்தட்டு அந்த விநாயகர் பூஜைக்கு வந்து உபயோகப்படுத்தும் போது ஐஸ்வர்யம் தங்கும் சார். அதே மாதிரி அதுக்கு உபயோகப்படுத்தின அக்ஷதைய டெய்லி நம்ம போகும்போது ஒண்ணு தலையில வச்சுட்டு போனா ரொம்ப செக்யூர்டா இருக்கும். அந்த விநாயகருக்கு பூஜை பண்ண அக்ஷதை அந்த மஞ்சள் அரிசி யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, இது வந்து நாங்க பூஜைக்கு போற இடங்கள்ல சொல்றோம். நம்ம இன்னைக்கு நம்ம வகுப்பில் இருக்கிறவங்களுக்கு இது டிப்ஸா இருக்கட்டும் சார். நன்றி.
ஓகே சார், தப்பு கிடையாது. இப்ப நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்லும் போது அவங்க அந்த மஞ்சள் அவங்க ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு அந்த விநாயகர் நம்ம கரைச்சி நல்லா விநாயகர் மந்திரம் சொல்லிட்டு கரைச்சிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில கூட ஏதோ முக்கியமான காரியத்துக்கு போகும்போது வச்சுட்டு போகலாம், அது நல்லா இருக்குங்கிறாங்க.
ஆமா சார்,
அந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த தெய்வீக ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கு. நல்ல விஷயத்துக்காக போகும்போது அதை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த மாதிரி நம்ம பயன்படுத்த, ஏன்னா ஒரு சிலர் சந்தனத்துல வந்து விநாயகர் பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்காக பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா சார். இல்ல அதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தாற்பயம் இருக்கு சார். இதை அந்த மஞ்சளை வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்தாம வேற எந்த நல்லதுக்கு வேணாலும் உபயோகப்படுத்தலாம் சார்.
இல்ல இருக்கு சார், உண்மைதான், சாப்பிடக்கூடாது, கரெக்ட். ஓகே, அருமைங்க சார். இந்த வகுப்பு பத்தியான மேலான கருத்துக்களை வந்து சொல்லலாம் சார்.
ரொம்ப சிறப்பான வகுப்பு சார். எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். நிறைய விஷயங்கள் ரொம்ப புது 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 விஷயங்களை கற்றுக்கிட்டோம் சார். மேன்மேலும் இது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வகுப்புகளை எடுக்க வேண்டும் சார். எடுக்கின்ற எங்களை என்லைட் பண்ணுங்க சார். வாழ்க வளமுடன் சார். மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார், வாழ்க வளமுடன். அதான் அடுத்து அந்த சங்கு பூஜை வருதுங்க சார். சங்கு பூஜை வந்து எப்படி பண்ணணும், ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. செல்வ செழிப்புக்கு சங்கு பூஜை பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு சார், விசேஷமான பூஜை. அதுக்கப்புறம் அந்த தீபாவளி அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அந்த லட்சுமி குபேர பூஜை பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். லட்சுமி குபேர பூஜைன்னு சொல்லி இருக்கு. அதை எப்படி அதை பண்ணலாம், சிம்பிளா எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு சில மந்திரங்கள் எல்லாமே இருக்கு. அதை நம்ம ஒரு கிளாஸா எடுத்துட்டோம்னா அது ஒன் டே கிளாஸ் மாதிரி கரெக்டா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் வரும். 2.5 மணி நேரம் எடுத்துட்டோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது நான் ஐடியா பண்ணி நான் சொல்றேன் சார். கண்டிப்பா அது தீபாவளிக்கு முன்னாடியே நம்ம எடுத்துறோம் சரிங்களா. அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, நம்ம பாத்துக்கலாம் சரிங்களா. ஓகே, வேற சார்
சார். அப்புறம் அந்த வாஸ்து கிளாஸ் சார்.
வாஸ்து கிளாஸ் எப்படியும் இன்னைக்கு தீபாவளி முடிஞ்சுதான் சார் வருங்க. தீபாவளி முடிஞ்சுதான் வருங்க.
Okay sir,
மற்ற கிளாஸ் கரெக்டா இருக்கு சார், மற்ற வேலைகள் இருக்கு. தீபாவளி முடிஞ்சுதான் வரும், பாத்துக்கலாம்.
சரி sir, thank you.
Okay okay, அது கொஞ்சம் தள்ளிச்சுன்னா அது அப்படியே தள்ளி போயிட்டு இருக்கிற மாதிரியே இது இருக்கு பாருங்க. அந்த அஸ்வின் நட்சத்திர கிளாஸ் போட்டோம், அதுவே கொஞ்சம் தள்ளி எடுக்கிற மாதிரி இருக்கு சூழ்நிலை. சரிங்களா, அது பரவாயில்ல சார்.
இல்லை சார், நம்ம கிளாஸ் முடிஞ்சு அந்த லக்ஷ்மி கேட்டு கிளாஸே 22 ஆயிடுச்சு சார்.
அதை பத்தி தள்ளி வந்தாலும் உங்களுக்கு நல்லபடியா தான் கிடைக்கும் சார்.
ஆமாம் சார், பிரதர், போன மாசம் நம்மளுக்கு அந்த லக்ஷ்மி கட்டு கிளாஸே ஷெட்யூல் இல்லாம எடுத்துட்டே போய் தானே பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு கிளாஸ் வச்சா நம்ம.
ஆமா ஆமா, அது அதான் ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணு சார். அது பரவாயில்ல சார், அதோட போக்குல விட்டுருங்க சார். நம்ம ரொம்ப இறுக்கி பிடிச்சோம்னா அப்புறம் தப்பா போயிடும்.
ஆமா சார்.
அதுக்காக நம்ம சொல்லிட்டோம், அதுக்காக தான் இதை வந்து தவிர்க்க கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம எடுத்திருக்கோம். இல்லாட்டி சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி விட்டுருப்போம். சரி, அதனாலதான் ஏன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சரி.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப நீங்க எந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னாலும் இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஜென்ரலா அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்களே ஒழிய இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அது ஏன், என்ன, எதுக்கு, என்ன தத்துவம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. சும்மா ஜென்ரலா ஒரு 5 நிமிஷம் வீடியோ பார்ப்பாங்க, அவ்வளவுதானே. இப்ப முழுசா ஒரு 2.5 மணி நேரம் அதை பத்தி பேசுறோம் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே பூஜை பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமா சார்.
உண்மையா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதுதான் சார் வரணும். அது அந்த எண்ணம் இருந்துச்சுனாவே நாளைக்கு யோசிச்சுக்கலாம், ஈஸியா இருக்கும். அதுக்காக.
Sir sir.
Okay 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 sir. Sir வேற ஏதாவது வேற யாராவது பேசணும்னா பேசு.
சார், உங்களுடைய கிளாஸினுடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து ஹைட் அண்ட் சீக் எல்லாம் கிடையாதுங்க சார்.
சார் ரொம்ப
எனக்கு கடவுள் ஒண்ணு கொடுத்துருக்காரு, நான் அதை 4 பேருக்கு கொடுத்துட்டு போயிடுறேன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கீங்க. நான் ரொம்ப ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தான் நான் உங்க கிளாஸ்க்கு வந்தேன். ஆனா வரும்போது எனக்கு பரவாயில்ல, மணி ஃப்ளோ வந்துட்டே தான் இருக்கு, ஒன்றும் தடை பண்ணல.
நன்றி
அது நல்லாவே இருக்குங்க சார். ஒன்னொன்னு புதுசு புதுசா நான் கத்துக்கிறேன்.
நன்றி.
நானு இப்படிதான் தெய்வத்தை கும்பிடணுன்றது கூட இப்ப நான் இன்னைக்கு கத்துருக்கேன். எனக்கு இவ்வளவு நாள் அதெல்லாம் கூட தெரியாது. போவேன், கொஞ்ச நேரம் சாமியை கும்பிடுவேன், அப்புறம் திடீர்னு கோவம் வந்தா திட்டியும் விட்டுருவேன். நான் நல்லா கும்பிட்டுட்டே இருக்கேன், என்னை இவ்வளவு கடனாளி ஆக்கி வச்சேன், அப்புறம் நான் உனக்கு எதுக்கு விளக்கேத்தணும், இப்படியெல்லாம் கூட திட்டி இருக்கேன் அவரை.
ம்
ஆனா இப்ப கடன் எனக்கு குறைஞ்சதுக்கு அப்புறம் அவரையும் நான் வாழ்த்தியும் இருக்கேன்.
ம்
எனக்கு நீ ஒரு சோதனையை கொடுத்தே தவிர்த்து என்னை நீ கைவிடலைன்னு இப்ப நான் வாழ்த்தினும் இருக்கேன். பட் இப்ப நான் அதிகமாவே வாழ்த்துறேன். நான் உங்க எப்படி கும்பிடணுன்றதெல்லாம் கூட இப்ப எனக்கு ஒரு மறைமுகமா பகவான் எனக்கு வேற ஒரு ரூபத்துல எனக்கு கொடுத்துட்டே வர்றாரு. நீ இவ்வளவு நல்லா தப்பு தப்பா பண்ணியிருக்க, உன்னை நான் கரெக்ட் பாத்துல கொண்டு போறேன், உன்னை நான் டாப்ல கொண்டு போறேன்னு கொண்டு போறாரு.
உண்மைதான். ம்
ரியலி கடவுளுக்கு நன்றிங்க சார், உங்களுக்கு நன்றிங்க sir. Thank you, thanks a lot.
நன்றி மேடம். அந்த சிம்பிள் பயன்படுத்தினீங்கனாவே உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு உண்டான தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருங்கிருவீங்க. நீங்க கடவுளுக்கு பக்கத்துல போயிருவீங்க, கடவுளோட செல்ல பிள்ளையாயிருவீங்க.
கண்டிப்பா அதை பயன்படுத்துவேங்க சார் நானு.
அந்த சிம்பிள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாங்க சார், பயன்படுத்துவேன். அது வெள்ளியில பண்ணி போடலாமாங்க சார் உடம்புல?
போடலாம் போடலாம், தப்பு கிடையாது, நல்லது.
ஓகேங்க சார். நீங்க அது கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க சார் எவ்வளோன்ட்டு, அதை நான் வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பா அவசியம். நான் அதில் இப்ப பிளான் பண்ணிருக்கேன் மேடம், நான் பார்த்துட்டு சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன் அவசியம்.
ஓகேங்க சார். சூப்பர் கிளாஸுங்க சார், ஒன்னொன்னுமே சூப்பர் கிளாஸ். நான் ஒவ்வொரு நாளுமே ஈகரா எதிர்பார்த்துட்டே இருப்பேன், உங்களுக்கு ஏதாவது கிளாஸ் வருதா கிளாஸ் வருதா டக்கு டக்குன்னு பார்த்துட்டு இருப்பேன் நான்.
நன்றி
தேங்க்யூங்க சார், thanks லாட்டுங்க சார்.
நன்றி மேடம், மகிழ்ச்சி மேடம். வாழ்க வளமுடன். நம்ம எல்லாத்தையுமே இணைச்சது வந்து ONLINE ASTRO TV Muthupandi அண்ணன் தான், சரிங்களா? உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் அவருக்கு நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க சார், முத்துப்பாண்டி ஜிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி நன்றி
Thank you, thanks a lot sir.
நன்றி சார். வேற யாராவது பேச?
முத்துப்பாண்டி அண்ணாக்கு கண்டிப்பா நன்றி சொல்லணும் சார். அப்பதான் நான் கரெக்டா வீடியோ எடிட் பண்ணி சீக்கிரம் குரூப்ல போடுவார்.
உண்மைதான் சார். அது கொஞ்சம் சர்வரும் பிரச்சனை இருக்கு சார். யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா சர்வர் கொஞ்சம் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுக்காக அது நிறைய நம்ம சரியான டயத்துக்கு வந்து கொடுக்க முடியல. பட் பரவாயில்ல சார், அது எல்லாத்துக்குமே மேக்சிமம் வந்து வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மேக்சிமம் ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கு, ரெடி ஆயிரு சார், ஒன்றும் பிரச்சனை, ஒரு இரு நாள்ல ரெடி ஆயிரும்.
ஓகே.
சார் வேற யாராவது பேசணும்னா பேசலாம்.
சார் சார் ரொம்ப சிறப்பான வகுப்பு சார் இது. நீங்க சொல்லி கொடுக்க வேணும்னு என்னெல்லாம் நினைச்சீங்களோ அத்தனையும் கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. அது மாதிரி கொடுக்கப்பட்ட தகவல்கள் எல்லாமே புதிய தகவல், பயனுள்ள தகவல், ஆன்மீக ரீதியாகவும் ஞான ரீதியாகவும் நம்ம உயர்த்தக்கூடிய தகவலாக இருக்கு. மிக்க நன்றி.
நன்றிங்க சார், நன்றி, மகிழ்ச்சி சார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் குருஜி. மோகன் பாபு பெங்களூர்ல.
வணக்கம்.
கிளாஸ் எக்ஸலண்ட்டாக இருந்தது. சூப்பர். ஒவ்வொரு விஷயமும் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப நன்றி. முத்துப்பாண்டி ஐயாவுக்கும் நன்றி.
நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
சார் நான் பேசலாமா சார்?
சார் பேசலாம்.
சார் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருந்த தப்பை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்திருக்கீங்க சார். செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்திருக்கீங்க சார், காப்பாத்திருக்கீங்க சார். மெயினா சார் இப்போ அதுல பாத்தீங்கன்னா சார், நாங்க தெரியாம இவ்வளவு நாளா அந்த படையில தவறுதலா எடுத்து சாப்பிட்டுட்டோம் சார். அது ஒரு தப்பை திருத்தி கொடுத்துட்டீங்க சார். அதே மாதிரி அந்த படையலை இட்ட உடனேயே நாங்க வந்து அந்த பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் திஷ்டி எடுத்து எங்களை திஷ்டி எடுத்து கொண்டு போய் போட்டுருவோம் சார். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு தப்பை சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க சார். அதே போல நம்ம குறியீட்டு கிளாஸ் நிறைய அட்டன் பண்ணிருக்கேன் சார். அந்த குறியீட்டுல இன்னைக்கு ஒரு ரகசியம் எனக்கு புலப்பட்டிருக்கு சார். நீங்க ஐங்கோணம் போட்டு ஐங்கோணத்துக்குள்ளார அன்சூசை போட சொல்லியிருக்கீங்க சார். ஆனா இது வந்து இது ஒரு இன்னைக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் சார்.
உண்மைதான்.
இன்னொன்னு நம்ம இறை பாதுகாப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா சார், ஒரு ஒய் சிம்பிள் டைப்ல நீங்க ஒரு கொடுத்தீங்க இல்லைங்க சார். அதை விட இது கொஞ்சம் இன்னும் டாப்பா இருக்கும்.
ஆமா,
அதை விட இது இன்னும் கொஞ்சம் டாப்பா இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கும். அது கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு பாண்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா அதிகம் பண்ணி கொடுக்கும். இந்த பாண்டிங் இருக்குன்னு சார்.
ஆமாங்க,
நம்ம எதை பண்றோமோ அதுல ஒரு ஒரு ஆழமா இருக்கணும் இல்லையா, அழுத்தமா இருக்கணும் இல்லையா, அந்த அழுத்தத்தை வந்து உங்களுக்குள்ள உங்களுக்கு அப்படியே டக்குன்னு எட்டி பிடிக்கிற இடத்துல வந்து கடவுள் வந்துருவார். அதை உணர முடியும் சார்.
அதான் அதான்
அதை நீங்க போய் சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது. அதை நீங்க அனுபவிச்சு உணர்ந்தா மட்டும்தான் புரியும். இல்லாட்டி சும்மா நம்பிக்கை இல்லாதவங்க யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சரி அதுல என்ன இல்லை ஒண்ணுமே இல்லாட்டு போயிடுவாங்க. அதை பத்தி எல்லாம் அவசியமே இல்லை. இதை வந்து யாருக்கு போய் சேருதோ அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நான் நோக்கத்தோட தான் நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அப்படித்தான் நான் பார்த்து பார்த்து தான் நான் எடுக்கிறேன். சரிங்களா?
அதான் சார்.
Okay sir, மகிழ்ச்சி.
இன்னொன்னு வந்து சார், இப்போ எனக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா சார், நீங்க முதல்ல இந்த கண்ணை மூடுனா ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னு கேட்டீங்க இல்லைங்க சார்.
ஆமாங்க.
இப்போ சார் சில விஷயங்கள் வந்து நம்ம என்ன தெய்வத்தை உபாசனை பண்ணிட்டு இருக்கோமோ அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அது வந்து கொஞ்சம் அப்படியே வர மாதிரி சில ஒரு சும்மா ஒரு செகண்ட் சும்மா அப்படியே நம்ம விநாயகர் உபாசமா இல்ல முருகனுடைய உபாசமா இல்ல உங்களைய கூட ஒரு சில நேரம் நம்ம டெய்லி பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா, உங்க உருவம் அப்படியே நம்ம எதை பத்தி சிந்திக்கிறோமோ அது ஒரு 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 பாவனையா நமக்கு அப்படியே ஒரு நிமிஷம் வந்துட்டு போற மாதிரிலாம் வருதுங்க சார்.
ம்.
இப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
கொஞ்சம் பரவாயில்லைங்க சார். இப்போ
நல்ல விஷயங்கள் தான் சார், நல்ல விஷயங்கள், நல்ல விஷயம்.
நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா தவறுதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க சார் இன்னைக்கு எங்க எல்லாருக்கும்.
அருமைங்க சார். இல்ல தெரிஞ்சுக்கணும் சார், எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நல்லது சார். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்கள், ஏன்னா ஒரு சிலர் பேர் கேட்டாங்க சார் சங்கு பூஜைன்னா என்னங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னா ஓகே நம்ம எடுக்கலாம். ஒரு நாள் கரெக்டா இருக்கு சார். எல்லாம் எப்படி என்ன ஏதா, ஏன்னா அதுல அதோட தத்துவம் என்ன, எப்படி என்ன ஏது வருது, எதுக்காக அதை பயன்படுத்துறோம், அதுல சில சிம்பல்லாம் போடலாம். சங்குல எல்லாம் எந்திரம் போட்டா அவ்வளவு வேலை செய்யும். சங்குல எந்திரம் போட்டா அவ்வளவு சூப்பரா வேலை செய்யும், அற்புதமா வேலை செய்யும், அவ்வளவு வேலைகள் பார்க்கும்.
அதான் சார்.
தெய்வ விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உகந்தது.
இது எனக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு எனக்கு என்னன்னா சார், நான் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கப்புறம் போய் பொருள் வாங்க போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் கொஞ்சம் இருந்தேன் சார். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம ஒரு என்னுடைய சூழ்நிலை காரணமா இன்னைக்கு சில பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் சார். இப்போ பரவாயில்ல வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது ஏன்னா கடைசியில நிறைய பேர் வர்ற சூழ்நிலை ஆயிருச்சுங்க சார். நிறைய பேர் வர்ற சூழ்நிலை ஆயிருச்சு. சரி, நம்ம அவங்கள தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு விட்டா நாளைக்கு அவங்க இது பண்ண முடியாது. அதுக்காக லைவ்ல உட்கார்ந்தாதான் அவங்க நாளைக்கு என்ன ஏதாவது சந்தேகம் இல்லாம பண்ண முடியும்.
அதான்
அதுக்கு அதை வீடியோ உங்களுக்கு நைட் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கலாமே, நாளைக்கே அனுப்புறாங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சாயந்தரம் பூஜை பண்றதுன்னா பார்த்துட்டு பண்ண முடியாது. இப்ப நீங்க லைவ்ல உட்காந்து நீங்க பார்த்தா மட்டும்தான் அதை வந்து நீங்க பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் மேக்சிமம் எல்லாத்துக்குமே வந்து இந்த டைம் நம்ம பார்க்கலாம். சரி, நம்ம ஆரம்பிக்கிறது லேட்டா இருந்தாலும் நம்ம டைம் என்னைக்குமே நம்ம பார்க்கலாம். 2.5 மணி நேரம் சொன்னா அதுக்கு தாண்டி தான் போயிட்டு இருக்கு இப்போ. சரிங்களா? அது புரிஞ்சுக்கணும், அது கான்செப்டோட புரிஞ்சுங்க.
அதாங்க சார்.
கான்செப்டை புரிஞ்சுட்டு அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அதை நீங்க வந்து பயன்படுத்த முடியும். இப்ப மட்டும் கிடையாது, எதிர்காலத்துலயும் அதை வந்து பயன்படுத்த முடியும். இது எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் அதோட பேஸ் வந்து இதுதான்.
ஆமாங்க.
இன்னைக்கு சொன்ன கான்செப்ட் அது அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா அது செயல்படும். பட் அது தத்துவங்கள் மாறலாம். இப்ப நம்ம லட்சுமி பூஜைனா அதுக்கு வேற எந்தெந்த மாதிரி பொருள் இருக்கணும், அதுக்கு தத்துவம் மாறலாம். இப்ப லட்சுமி குபேர பூஜையா இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு பூஜையா இருக்கலாம், இப்ப அஷ்டலட்சுமி பூஜையா இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள் வந்து மாறும், தத்துவம் மாறும், மந்திரங்கள் மாறும். அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப நம்ம எந்திரம் கொடுத்தலையே அது எந்திரங்கள் மாறும்.
அதே போல சார்.
அந்த மாதிரி தான் நம்ம எதை எதுக்காக நம்ம பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சில அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா மாறும்.
அதான்
அதுக்காக
அதான் அதுல இன்னொன்னு வந்துங்க சார், நீங்க டைம் கொடுத்தது வந்து கொஞ்சம் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். ஏன்னா நம்ம இப்போ ஜென்ரலாவே பார்ப்போம், நம்ம கௌரி நல்ல நேரம் இல்லைன்னா குளிகை நேரம் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போங்க சார்.
உண்மைதான்.
ஆனா நீங்க அதுல இன்னைக்கு நல்ல ஒரு சான்ஸ், நல்ல ஒரு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 டைம் ஒரு பகல்
ஆமா சார், அதுக்கு மேக்சிமம் எல்லாம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி தான் சார் கொடுத்துருக்கு. நிறைய ஒர்க் அவுட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கு. அதுக்காக.
அதெல்லாம் சார் நல்லா கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே சார், நன்றிங்க சார்.
சார் இன்னொன்னு சார், ரொம்ப முத்துப்பாண்டியனாவது ஒரு குரலாவது சார் வாய்ஸ் பேசுற இடத்துல இருக்காரா சார் இப்போ?
முத்துப்பாண்டியனா
ஏன்னா அவர் திருச்செங்கோட்டுல நம்ம பார்த்தோம், ஜோதிட கிளாஸ்ல பார்த்தோம் சார்.
அவர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்ப பார்த்து அன்னைக்கு பேசின குரல் தான் சார். ஆனா நம்ம நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கோம் சார்.
அதான் இல்ல, அடுத்த டைம் வர சொல்லிடலாம் சார்.
அவரை நம்ம
அடுத்த டைம் ஏதாவது ரிவ்யூ கொடுக்கும்போது வர சொல்லிடலாம்.
பரவாயில்லைங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அவருக்கும் நன்றிங்க சார், உங்களுக்கு நன்றி.
ஓகே சார்,
ஆயுத பூஜை வரக்கூடிய கொண்டாடக்கூடிய எல்லாருக்கும் நன்றிங்க சார். அது குறிப்பா உங்க குருநாதருக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி.
நன்றி
சார் வணக்கம் சார். சார் சார் ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது சார் கிளாஸ்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
நீங்க அந்த கன்னி ராசியில பத்தி சொல்லியிருந்தீங்களே, அந்த இது வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது. மற்றது எல்லாமே வந்து பூஜை முறைகள் எல்லாமே வந்து பயனுள்ளதா இருந்தது சார். நீங்க லாஸ்ட்ல ஒரு தியானம் பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க, எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளாஸ் ஸ்டார்டிங் அப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க. அது அது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க.
பொதுவா அந்த சிம்பிள் நம்ம சொன்னோம் இல்லையா, சிம்பிள் கையில போட்டுக்கோங்க. சிம்பிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது கண்ணை மூடி வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேட்டீங்கன்னா அதை வந்து தியானமா மாறிடும். இந்த சிம்பிளை வந்து பாத்தீங்கன்னா நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அதுக்குண்டான சூழ்நிலைகளை வந்து கொண்டு வந்து விட்டு, சரிங்களா? அது ஒரு தியானமா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஓகே.
சிம்பிள் வந்து நம்ம விஷுவலைஸ் பண்ணிட்டு.
சிம்பிளை வந்து கையில போட்டுக்கலாம். சிம்பிள் வந்து கையில போட்டுட்டு அல்லது மனசுல கூட போட்டுக்கலாம். மனசுல வந்து இந்த சிம்பிளை போட்டுட்டு மனசுல வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா போதும். அது அந்த உங்க பிரார்த்தனைகள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்படும் சீக்கிரமா. அதுக்குண்டான சூழ்நிலைகள் வந்து கிரியேட் ஆகி வரும். அந்த மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
Okay sir,
அதுக்காக தான்.
thank you sir, thank you so much.
நன்றி.
சார். நம்ம அப்படியே நின்ன மாதிரியே இது தியானம் பண்ணா போதும் இல்லைங்க சார்? இல்ல உட்காரணுமா?
பண்ணலாம் பண்ணலாம். நீங்க உட்காந்தீங்கன்னா அதாவது என்னன்னா இப்போ நல்ல உரிய ஆசனத்துல உட்காந்துதான் வந்து தியானம் பண்ணணுமா. ஆசனம்னா உறுதியான நிலையான அர்த்தம். அந்த நிலையான தன்மை வந்து பாத்தீங்கன்னா வரணும். இப்ப நீங்க நின்னீங்கன்னா இப்படியே வந்து ஆடும், இப்படி ஆடுமா? நீங்க வேணா கொஞ்ச நேரம் நின்னு பாத்தீங்கன்னா அப்படியே உடல் சமநிலை இப்படியே ஆடிட்டு இருக்கும். ஆடுமா ஆடாதா?
ஆமாங்க சார், ஆடுதுங்க சார்.
அதுல கூட உங்களுக்கு கவன சிதறம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடாதுமா. அதனாலதான் உறுதியா இருக்கையா இருக்கணுமா. உறுதியான இருக்கை நல்லா வஜ்ராசனம் போட்டுட்டு அல்லது வந்து பாத்தீங்கன்னா சித்தாசனமோ அல்லது வந்து பத்மாசனமோ போட்டுட்டு தியானம் பண்றாங்க. ஏன்னா அவங்க நல்லா உறுதியா இருக்கும். முதுகு தண்டு வந்து பாத்தீங்கன்னா நேரா இருக்கும். இப்ப அந்த மாதிரி இருந்தாதான் அந்த தெய்வீக ஆற்றலை வந்து பாத்தீங்கன்னா உணர முடியும். இப்படி கண்ணை மூடினீங்கன்னா, இப்ப நீங்க இப்படி இப்படி கண்ணை மூடினீங்கன்னா நல்லா இருக்காது. அது நல்லா உறுதியா நிலையா இப்படி இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தான் அது வேலை செய்யும். சரிங்களா? ஓகே சார், பார்ப்போம். ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்?
சார் அந்த சார்
சொல்லுங்க.
சார் அந்த ஐங்கோண சிம்பல் வந்து தொழில் செய்யற இடத்துல போட்டு விடலாமாங்க சார்?
போடலாம், போடலாம். நல்லதுதான், நல்லதுதான், அருமையா இருக்கும்.
நன்றிங்க சார்.
நன்றி.
இப்ப கேள்வி கேட்டதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
உண்மைதான் சார். நேத்து அதிர்ஷ்ட குறியீடுகள் குரூப்ல இந்த சூரியகுமார் யாதவ் வந்து போட்டிருந்த பாத்தீங்களா? போட்டோ யார் பாத்தீங்க? அதிர்ஷ்ட குறியீடுகள் குரூப்ல இது பண்ணது இந்தியன்
பார்த்தேன்
சார் பார்த்தேன் சார்.
கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா,
பார்த்தேன் சார்.
ஆமா சார்.
இந்தியன் கேப்டன் வந்து டேட்டோ போட்டிருக்கான்.
ஆமா சார், பார்த்தேன் சார்.
அப்ப பாருங்க எந்த அளவுக்கு ரீச் ஆயிட்டு இருக்குன்னு பாருங்க. நம்ம அப்போ ஒரு பிரபலமான இடத்துலதான் நம்ம இருக்கோம், நம்ம அதை பயன்படுத்துறோம். அவருக்கு நம்ம போய் சொன்னோமா? அவர் ஒரு இடத்துல இருந்து பயன்படுத்துறாரு, கரெக்ட் தானே?
பாருங்க சார்.
இப்ப நம்ம ஒரு இடத்துல இருந்து நம்ம பயன்படுத்துறோம்.
அதாங்க சார். அவரு பாருங்க சார், நம்ம பண்ண அந்த பெகோ இதெல்லாம் அவரு அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு சார். நான் கூட உங்கள்கிட்ட வீடியோ அனுப்பிவிட்டேன் இல்லைங்க சார்.
அதான் சார், அது நிறைய பேர் பேசுறாங்க சார், அதை பத்தி பரவாயில்ல சார். நிறைய பேர் பேசுவாங்க, இன்னும் நிறைய பேசுவாங்க சார், தப்பு கிடையாது. உணர்ந்து பேசினாங்கன்னா நல்லது, அதை பத்தி உணர்ந்து பேசினாங்கன்னா நல்லது.
இல்ல சார்,
உணராம அதை பயன்படுத்தாம பேசினா பிரயோஜனம் கிடையாது. புரியுங்களா? ஒரு சிம்பிள் நம்ம பயன்படுத்துறோம், நம்ம எந்த அளவுக்கு அது உள்ள ஆழமா போயிருக்கோம். நம்ம நண்பர் மூலியமா தான் அதை பத்தி நம்ம நிறைய வந்து தேட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அது கிடைச்ச புதையெல்லாம் வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி பொக்கிஷம் இருக்கு, அவ்வளவு பொக்கிஷம் அதுக்குள்ள இருக்கு. சும்மா நம்ம எடுத்தோடனே அது நம்ம பண்ணல, அதுக்கு உண்டான சில இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம. ஓகே சார், மகிழ்ச்சி.
இல்ல சார், போன வருஷம் முதல் தடவையா நம்ம தாந்திரிக வகுப்பு போடும்போது நீங்க சொன்னீங்க, தாந்திரிகத்தை பத்தி நம்ம தான் ஆரம்பிக்கிறோம்.
ஆமா
என்ன பாருங்க, இனிமேல் எல்லாரும் நிறைய பேர் வகுப்பு வைப்பாங்க, நிறைய பேர் இந்த விஷயமா பேசுவாங்கன்னாங்க. ஆரம்பிச்சது தான் சார்.
உண்மைதான் சார்.
ஆனா இன்னைக்கு யூடியூப்ல, இதுல குரூப்ஸ்ல, ஃபேஸ்புக்ல பார்த்தா நிறைய பேர் தாந்திரிக வகுப்பு அது இதுன்னு எடுத்துட்டு இருக்காங்க சார். அதுவும் நம்மளோட பார்த்து பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் சார்,
ஆனா இன்னைக்கு அது வத வதன்னு வந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ரிலையபிலிட்டி இருக்குன்னு தெரியாது. ஆனா நாம ஃபாலோ பண்றது நம்ம சிஸ்டம், இது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் தருது.
அதான் சார். இப்ப நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம குருநார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு, என்ன டேய் உன் கை ராசியான கைடா, தொட்டா அது வந்து ஹிட் ஆயிருந்தான்னு சொல்லுவாரு.
ஆமா சார்.
சரிங்களா? நம்ம சரி ஓகே பரவாயில்ல பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய நம்ம பண்ணிருக்கேன்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த ஜாமக்கோல் வந்து எல்லாருமே அப்படியே கடைசியில ஓஞ்சி போய் கிடந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப நிறைய பேர் பார்க்கல, அதை பத்தி நிறைய பேர் பேசவே இல்லை, பேசி ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு இப்ப நிறைய, அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி ஒரு பழைய பூம் ஆகுது. இப்போ எல்லா பக்கம் கிளாஸ் எடுத்திருக்கேன், இப்ப நம்ம எடுக்கிறது இல்ல, இன்னும் வரப்போகுது. புரியுதுங்களா? பிரிகணிந்து நாடி ஏற்கனவே நம்ம குருநாடு இருந்து படிச்சு நிறைய நம்ம பேசினோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தோஷம் தான். சரிங்களா? எல்லா பக்கம் போறது வந்து சந்தோஷம் தான். பட் அது உணர்வு ரீதியா அது போச்சு, அடுத்த கட்டத்துக்கு அது வளர்ந்துச்சுன்னா சந்தோஷம் தான். சரிங்களா? ஏன்னா யாருக்கும்
கண்டிப்பா சார்.
சார் இப்போ
வந்து சொல்லாமலாம் இருக்க முடியாது சார், யாரும் ஒரு விஷயத்தை வந்து மறைக்க முடியாது. அதனாலதான் எனக்கு நீங்க போட்டி கிடையாது, உங்களுக்கு நான் போட்டி கிடையாது. என்னுடைய பாதை வேற, என்னுடைய பயணம் வேற, உங்களுடைய இலக்கு வேற, என்னுடைய இலக்கு வேற. சரிங்களா? அதனாலதான் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கறக்காக எந்த விஷயத்தையும் மறைக்காம இந்தா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு அதுதான் காரணம். நான் இதை மறைச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, இப்ப எல்லாரும் ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை விட்டு போதான் போறோம், உண்மையா இல்லையா?
கண்டிப்பா சார்.
சார் ஆமாங்க.
அதனால அது ஒரு 4 பேருக்கு போய் நல்லது பண்ணணும். 4 பேருங்கிறது ஒரு நம்ம மாணவர்களாவது ஒரு 1000 பேருக்காவது போய் சேரணும் அப்படிங்கறத நான் எப்பவுமே நினைப்பேன்.
மத்த எந்த வேலைகள் இருந்தாலும் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கவனம் செலுத்துறதுக்கு அது ஒரு காரணம் இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் போய் சேரணும். ஏன்னா எதிர்காலத்துல ஆசிரியர்கள் நீங்க இருக்கலாம், ஒரு சாதாரணமா ஆசிரியர் இருக்கலாம், ஒரு பேராசிரியர் இருக்கலாம், நிறைய நடக்கும். சரிங்களா? அப்ப நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தயாரா இருக்கணும். அப்ப நீங்க எல்லா விஷயத்தையும் கத்துக்கணும். கத்துக்கிட்டாதான் நீங்க ஆசிரியர் ஆக முடியும். எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டீங்கன்னா தான் ஆசிரியர் ஆக முடியும். அதை நீங்க அனுபவப்படுத்தி பாத்தீங்க அப்படின்னா பேராசிரியர் ஆயிரும். சும்மா சாதாரணமா இந்த இடத்துக்கு வரலைங்க.
சார்
நமக்கு சொல்லுவாங்க ஒரு சிலர், அவர் சார் தானே, அவர் பாட்டுக்கு எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சும்மா குறிப்பேதா இருக்கா என்கிட்ட?
ஒன்றும் இல்லைங்க சார்.
இருக்கா? கிடையாது. ஏன்னா குறிப்பிருந்து பேசினோம்னா நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். அதுல வந்து உயிரோட்டம் இருக்காது. நம்ம கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த உயிரோட்டம் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். நிறைய பேர் கூட கேட்பாங்க, சார் ரொம்ப சூப்பரா எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்க. பரவாயில்ல சார், அது எனக்கு நேச்சுரலா வந்துருச்சு எனக்கு. அதுக்கு நான் சில ட்ரைனிங் எல்லாம் நான் எடுத்திருக்கேன். பட் இருந்தாலும் அவங்க சொன்ன வழிமுறையில எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நம்மளுக்கு எது வந்து கான்பிடென்டா இருக்கும், எதை சொன்னா எளிமையா சொன்னா புரியும், எதை எப்படி சொல்லணும் அப்படிங்கறத நான் தனியா நானே யோசிச்சேன். இதெல்லாம் சொன்னா இப்படி இருக்கும், ஒரு கிளாஸ் இப்படி வடிவமைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனாலதான் அந்த ஆதியிலிருந்து கொண்டு போறது உங்களை சப்ஜெக்டுக்குள்ள அப்படியே இந்த இடத்துல ஆரம்பிச்சு அப்படியே கொண்டு போறதுக்கு காரணம் ஒரு ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி இருக்கும். கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமா ஒரு பழம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு, கடைசியில ஒரு பலாப்பழமே சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஃபீல் வர்றதுக்கு காரணம் அதுதான்.
விவசாயம் சார்.
உண்மையா இல்லையா? சாதாரணமா இப்ப ஒரு சிலர் யோசிச்சிருப்பாங்க, நிறைய பேர் கூட கேட்டாங்க, சார் இதுல என்ன சார் எடுக்க போறீங்க அந்த மாதிரி கூட கேட்டாங்க. கிளாஸ்ல கூட இருக்காங்க, இதுல என்ன சார் எடுக்க போறீங்கன்னு கேட்டாங்க. இப்ப அதுல எவ்வளவு விஷயம் இருந்துச்சு, சின்ன சின்ன தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணிட்டோம். எத்தனை விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம், எத்தனை விஷயங்கள் நம்ம அதை பண்ண போறோம், இருக்கா இல்லைங்களா? அதனால அதை உணர்வோட நம்ம அதை பண்ணா மட்டும்தான் நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, அதுக்காக தான் சரி நம்ம இதை எடுக்கலாமே, நம்ம பண்ற முறையை நம்ம சொல்லி கொடுத்தா நல்லது தானே. இதுல விட எக்ஸ்பர்ட்டா கூட அவங்க பண்ணலாம். பட் அவங்களுக்கு அந்த சிம்பிள்ஸ் எந்திரம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த கோலங்கள் சிம்பிளா இருக்கக்கூடிய கோலம் இன்னும் நிறைய இருக்கு. சரஸ்வதி கோலம் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 7 இதெல்லாம் போட்டு வர்ற மாதிரி எல்லாம் கூட இருக்கு. அதெல்லாம் நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம வீட்டுல எல்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்குன்னு உரிய முறைப்படி நீங்க பண்ணணும். அதுக்கு நிறைய சிரத்தை எடுக்கணும், நிறைய வேலை இருக்கு. சரிங்களா? அப்ப கூடுமான வரைக்கும் எதெல்லாம் வந்து எளிமையான முறையில் நம்ம வந்து பண்ண முடியுமோ அதெல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி எளிமையான முறையில பண்ற மாதிரிதான் உங்களுக்கு பூஜைகளை கொடுத்துருக்கு. சரிங்களா? அந்த ரெண்டாவதா ஒரு பூஜை முறை சொன்ன இல்லையா, ரெண்டாவதா ஒரு பூஜை மறுபூஜைக்கு நேரம் சொன்னீர்கள் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுல சப்போஸ் நாளைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக நாளைக்கு பூஜை பண்ண முடியாதவங்க அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணிருக்கு.
ஆமா சார்.
அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணிருங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி கூட பண்ணுவாங்க இல்லையா? இப்ப நாளைக்கு பண்ண முடியாம இருக்கு, எங்கேயோ வெளியே இருப்பாங்க, இல்ல வேற ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நாளானைக்கு அந்த டைம்ல வந்து நல்ல நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருங்க. அதை பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து ஏதோ ஒரு நாள்ல நீங்க பண்ணிருங்க, தப்பு கிடையாது.
Okay sir.
சரி, அந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலும் ஓகே தான். சரிங்களா? அதை நான் வந்து சொல்லாம விட்டுருக்கேன், அதுக்காக நான் சொன்னேன். நாளைக்கு விட்டாங்கன்னா நாளானைக்கு கூட அதை வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி வைக்கிறேன். சரிங்களா? ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்?
வேற யாராவது பேசுறேன்னா பேசலாம். கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த பூஜை முறைகள் எல்லாம் பயன்படுத்தி எல்லாரும் வந்து இறையருள் வந்து பெறதுக்கு நான் எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சார் நம்ம போன
சரிங்களா? ஓகே சார், சொல்லுங்க.
இல்லைங்க சார், நம்ம போன வருஷம் இந்நேரம் உங்களை பார்த்து ரிட்டர்ன் சார். இன்னைக்கு இந்நேரம் உங்ககிட்ட போன்ல பாக்குறேன் சார்.
உண்மைதான் சார். மகிழ்ச்சிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன். இந்த கலையை பயன்படுத்தி எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு வர எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே சார், கிளாஸ் முடிச்சிடலாம். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கலாம். சரிங்களா? ஓகே. குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.